கரப்போ கலப்போராளி தம்பி பாண்டியன் மரபு என்பது படுகொலை என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயர கொலையாகவே நாங்கள் பார்க்கிறோம் குறிப்பாக இந்த தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் ஆகச்சிறந்த ஒரு தலைவனாக இளம் தலைவனாக உருவாகி வந்த தம்பி இவ்வளவு சொற்ப வயதியில் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து இந்த மண்ணில் தன்னுடைய உயிரை நீப்பான் என்று யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு துன்பியல் நிகழ்வாகத்தான் இது ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் வீட்டில் உளுந்த ஒரு துயர சம்பவமாகவே நாங்கள் எல்லோருமே பார்க்கக்கூடிய நிலை இருக்குது ஒன்னே கால கோடி பேருக்கும் இது வந்து ஒரு பெரிய இடிதேன் அப்ப இந்த மண்ணில் வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கும்பொழுது கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக ஆர்டிஐல வந்து கேட்டு வாங்கியிருக்காங்க அது உருந்து உறுதிப்பட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் இருநூத்தி இருபத்தி ஆறு கொலை நடந்திருக்கு இந்த திருநெல்வேலி பகுதியில் மட்டும் இந்த கடந்த ரெண்டரை மாதங்கள்ல அதிகாரப்பூர்வமான அறிக்கையின் அடிப்படையில் பேசுறேன் இருநூத்தி இருபத்தி ஆறு கொலை இதுல சாதிய பண படுகொலை இருக்கு ஆணவ படுகொலை இருக்கு ஏனைய படுகொலைகள் வந்து இருக்கு இந்த படுகொலைக்கு பின்னாடி இருக்கிறது யாரு அப்படிங்கறது இங்க வந்து பெரிய அளவுல ஒரு கேள்வியா இருக்கு இருபது லட்சம் ரூபாய் இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு மனித உயிரை வந்து சாதாரணமா வந்து குலவண்ணி வீதியில எரிய அளவுக்கு வந்து போயிருக்கு அப்புடின்னா தமிழ்நாட்டோட காவல்துறை வைக்கப்படணும் காவல்துறையை வச்சிருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வைக்கப்படணும் துரிதமா அந்த கொலைகளை வந்து தடுத்து நிற்பு நிறுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு ஆளக்கூடிய முதல்வர் அவர்கள் இதை வந்து ஆரம்பத்திலே தடுத்துட்டு இருக்கும் இந்த ரெண்டரை மாசத்துக்குள்ள இருநூத்தி இருபத்தி ஆறு கொலைங்கிறது என்ன சாதாரண நிகழ்வா கடந்து விடக்கூடிய செய்தியா ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாத்திற்கு எண்பத்தி ஒன்பது குலைகளுக்கு மேல தம்பி தீப பாண்டியனோட சேர்த்து மதுரையில ஒரு மூணு நாலு மாதங்களுக்கு முன்பாக அண்ணன் ராமர் பாண்டியனை படிக்கொடுத்தான் இன்னைக்கு அருமை தம்பி தீப பாண்டியனை படைந்திருக்கும் இனிமேலும் களப்போராளிகள் வந்து அஜாக்கிரதா பயணிக்கிறத வந்து கை செஞ்சு வந்து தவிர்க்கணும் இவ்வளவு மெத்தன போக்கா வந்து போகக்கூடாது களமாடக்கூடிய களப்போராளிகள் இவ்வளவு போக்கா போகக்கூடாது தமிழ் சமூகங்களோட ஒற்றுமை வந்து இந்த காலத்துக்கு தேவைதேன் ஆனா தமிழர்களா ஒண்ணு சேரதுக்கு இங்க இருக்கக்கூடிய திராவிட தத்துவ தத்துவங்கள் வந்து நங்கூரம் போட்டு இடையில நிற்குது அதனால நீங்களும் நானும் ஒரு சேரவே முடியாது தேவரும் தேவேந்திரர் ஒரு சேர முடியாது கோனாரும் தேவேந்திரர் ஒரு சேர முடியாது ஆசாரியும் தேவேந்திரர் ஒண்ணு சேர முடியாது சாபக்கேடைவும் இங்க இருக்கக்கூடிய திராவிட தத்துவம் இந்த இணைப்புக்கு வந்து ஒரு பெரிய பங்கு விளையக்கூடிய அஹ் நிகழ்வா நிக்குது ஆக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் தாண்டி நான் எப்படி வந்து இதை புரிஞ்சுக்கிறேன்னா சமூகத்தினுடைய ஒற்றுமை என்பது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பலகீனமா இருக்கு கேள்விக்குறியா இருக்கு தேவேந்திரகுலத்தினுடைய சமூகத்திற்கு வந்து இருக்கக்கூடிய போராளிகளுக்கு பாதுகாப்பு இல்ல எழுத்தாளர்கள் அழகழகா எழுதக்கூடிய எழுத்தாளர்களுக்கு பாதுகாப்பு இல்ல இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய போராளிகளுக்கு பாதுகாப்பு இல்ல எந்த இடத்துல என்ன நடக்கும்னு எவனுக்குமே தெரியல அப்ப இந்த மாதிரி இருக்குன்னா கூலிப்படைக்கு வந்து ஒரு ஆய் இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்கிக்கிட்டு ஒரு ஐநா மனித உரிமை ஆணையம் வந்து ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கு ஒரு மனித உயருடைய விலை வந்து ஆறரை கோடி செஞ்சிருக்கு ஒரு மனிதவியனுடைய விலை ஆறரை கோடி இருக்கக்கூடிய உயிரை ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபது லட்சத்தை வாங்கிட்டு ஒரு மயிராண்டி வெட்டி தள்ளுறான்னா இந்த சட்டங்கள் வந்து இறுக்கி பொடிச்சு இந்த மாதிரி கொலை குற்றவாளிகளும் கூலிப்படை வந்து பழகி பறி போவானா பண்ணி பழகுட்டி போட்ட மாதிரி இன்னைக்கு கூலிப்படை இவ்வளவு வேகமா வந்து இந்த மண்ணில் தமிழ் மண்ணில் எப்படி பெருகி சொற்ப லட்சங்களுக்கு எப்படி வெட்டி வீழ்த்திறான் இதை தடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு இவங்களை அரசை வந்து எழுத்து கேட்டா உடனே இந்த அரசு வந்து நம்மளை வந்து முடக்கறக்கான அத்தனை விலையும் அந்த அரசுகள் செய்யுது அரசு பயங்கரவாதம் செய்யுது அரசே ஒரு பயங்கரவாதம் தான் அரசே வந்து திட்டமிட்டுதான் இந்த கொலைகளை வந்து வேடிக்கை பார்த்து இது போன்ற படுகொலைகள் வந்து இனிமேல் தடுத்து நிறுத்தப்படுறோம்னா அரசு வந்து தீவிரம் காட்டணும் கொலைகள் வந்து இனிமேல் தமிழ் மண்ணில் எந்த சாலைக்கு நடக்கக்கூடாது மரண தண்டனையே கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த இந்திய திருநாடு நிக்குது இதை நம்ம மறந்துடக்கூடாது உலகத்துல கொடும் பாவத்தை செய்யக்கூடிய கொடும் கொலைகளை செய்யணும்னா கூட தூக்கு கயிறு கூட அவன் கழுத்தை முத்தமிடக்கூடாதுங்கிற சட்டங்கள் வந்து பல்வேறு நாடுகள்ல இருக்கு இந்தியாவும் அதை வந்து முனைப்பு காட்டி பேசிட்டு வர்றதை நீங்க அறிவீங்க ஆக இந்த மக்கள் வந்து மொத்தமா வந்து கொலைகளை எந்த சமூகம் செய்ய முடியாத அளவுக்கு சகோதரத்துவம் பேரப்படணும் அவர்களுக்கு வந்து நல்ல புத்திமதி சொன்ன மாதிரி போதைப் பொருள் வீதி வீதியங்கள் கொலைகளுக்கு பின்னாடி சாராயம் இருக்கு கஞ்சா இருக்கு போதை போதை தான் கொலைக்கு மூல காரணமா இருக்கு அந்த போதைப் பொருள்களை வந்து துண்டாடி வேற இருக்கு தமிழ் மண்ணில இருந்து வேற இருக்கு தமிழ் சமூகத்தை அரசு காப்பாற்றணுங்கிற வேண்டுகோளை வச்சுக்கிறேன் தீபக் பாண்டியன் இறப்பு கடைசியா இருக்கட்டும் வரக்கூடிய போராளிகளை பாதுகாக்கிறதுக்கு இந்த மல்லரினும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒட்டுமொத்தமும் ஒரு அணியில நிக்கணும் இல்லைன்னா பல போராளிகளை நீங்க படி கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த சமூகம் நின்றோம் நான் எச்சரிக்கையாகவும் சொல்றேன் ஒரு ஒரு பகிரங்க வேண்டுகோளாகவும் எடுக்கிறேன் இந்த சமூக வந்து இருக்கக்கூடிய எழுத்தாளர்களையும் இருக்கக்கூடிய களமாடக்கூடிய போராளிகளையும் இங்க பாதுகாக்கக்கூடிய வேலையை இந்த சமூகம் செய்ய தவறுனா நிச்சயமா சொல்றேன் படு கேவலமான அசிங்கங்களை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இது வந்து புதுசு இல்ல இந்த மலரின தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இறப்பு என்பதும் பிறப்பு என்பதும் புதுசு இல்ல எண்ணூறு ஆண்டு கால போர் இது இது இன்டர்நெட் அல்ல எண்ணூறு ஆண்டு கால தொடர்ந்து நடக்கட்டும் செய்யும் ஆனா எச்சரிக்கை உணர்வோடு இந்த சமூகம் வந்து மல்லும் தேவேந்திர உள்ள விளையாட சமூகம் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பயணிக்கிற வேண்டுகோளை வச்சு விடைபெற நன்றி